அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுவின் பேருதவி நம் அனைவரின் மீதும் நிலவட்டுமாக. வாழக்கூடிய காலங்களெல்லாம் அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைக்கு நம் சமூக மக்களுடைய நிலைமை எப்படி இருக்கிறது என்று சொன்னால், இஸ்லாம் கூறக்கூடிய எல்லா விஷயங்களிலும் மிகுந்த கவனக்குறைவை காட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைக்கு நம் சமூக மத்தியில் மிக பரவலாக பரவிக்கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக தொழுகையினுடைய விஷயத்தை நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் மிகுந்த அலட்சியம், அதன் மீது அதன் மீது மிகுந்த கவனக்குறைவு. இப்பொழுது இல்லை என்றால் என்ன, பிறகு தொழுது கொள்ளலாம், பிறகு இல்லை என்றால் என்ன, வாரத்தில் ஒரு முறை தொழுது கொள்ளலாம், வாரத்தில் ஒரு முறை இல்லை என்றால் என்ன, பெருநாளையில் பார்த்து கொள்ளலாம் என்று மிகுந்த அதிகமான கவனக்குறைவுகள் அதன் மீது ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. கணித்திற்குரியவர்களே, இப்படி தொழுகையின் மீது நாம் கவனக்குறைவாக இருப்பதின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய தண்டனைகள் என்ன என்பதை நாம் கொஞ்சம் யோசிக்க வேண்டும். ஒரு மூமின் சரியான முறையில் தொழுகின்றான் என்று சொன்னால் அவனுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சில நலவுகளை அல்லாஹ் கொடுக்கின்றான். அதே சூழ்நிலையில் ஒரு மூமின் தொழுகையை விடுகின்றான் என்று சொன்னால் அவனுக்கான தண்டனையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வைத்திருக்கின்றான். சில ஹதீஸுகளில் சொல்லப்படக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், ஒரு மனிதன் சரியான முறையில் தொழுகையை பேணிக் கொண்டான் என்று சொன்னால் அல்லாஹ் அவனுக்கு ஐந்து விதமான அருள்பாலிப்புகளை அல்லாஹ் பாலிக்கின்றான். ஐந்து விதமான அருள்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மனிதனுக்கு கொடுக்கின்றான். மன் ஹாஃபஸ அலா ஸலாத்தி அக்ரமல்லாஹு பிஹம்ஸி ஹிசாலின். யார் ஒருவர் தொழுகையை பேணி தொழுது கொள்கின்றாரோ அவருக்கு அல்லாஹ் ஐந்து விதமான சிறப்புகளை கொடுக்கின்றான். அதில் முதல் சிறப்பு என்ன தெரியுமா? யர்ஃபஉ அன்ஹு லீகல் அஷிக்கி. அவனுக்கு உணவில் இருக்கக்கூடிய நெருக்கடிகளை, பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடிகளை, வியாபாரத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடிகளை தொழுகையை பேணி தொழுபவருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அகற்றி விடுகின்றான். விசாலமான உணவை கொடுக்கின்றான், விசாலமான பொருளாதாரத்தை கொடுக்கின்றான், விசாலமான வியாபாரத்தை கொடுக்கின்றான். முதல் இந்த உலகத்தில் நாம் வாழ்வதற்கு உணவு அவசியம். யார் ஒருவர் ஐநேர தொழுகையை பேணி தொழுது கொள்கின்றாரோ அவருக்கு உணவினுடைய நெருக்கடிகள் அகற்றப்படுகிறது. அடுத்து சொல்லி காமிப்பார்கள், வஅதாபில் கப்ரி, அவருக்கு கபரினுடைய வேதனை அகற்றப்படுகிறது. இரண்டாவதாக சொல்லி காமிக்கப்படுகிறது. மூன்றாவதாக சொல்லி காமிக்கப்படுகிறது, பியமீனிஹி, நாளை மறுமை நாளிலே நன்மையை தீமையை எழுதி எழுதப்பட்டிருக்கக்கூடிய அந்த எழுத்து ஓடுகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருடைய வலது கையில் கொடுக்கின்றான். நன்மை தீமை எழுதப்பட்ட அந்த ஓலையை வந்து இடது கையில வாங்கினா நரகவாசிக்கான அடையாளம். இடது கையில யாருக்கு கொடுக்கப்படும்னா நரகவாசிகளுக்கு இடது கையில கொடுக்கப்படும், வலது கையில சொர்க்கவாசிகளுக்கு கொடுக்கப்படும். அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொர்க்கத்தை வழங்குகின்றான் என்பதை தான் இந்த இடத்திலே சொல்லப்படுகிறது. நன்மை தீமை எழுதப்பட்ட அந்த ஓடுகளை, அந்த ஓலச்சுவடிகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தொழுகையை பேணி தொழுபவருக்கு வலது கையில் வழங்குகின்றான். அடுத்து சொல்லி காமிக்கப்படுகிறது, வயமுர்ரு அலா சிராத்தி கல் பர்கி, அவர் சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை மின்னலை விட வேகமாக கடந்து செல்வார். சுப்ஹானல்லாஹ். சிராத்துல் முஸ்தகீம் பாலம் எப்படிப்பட்டது? அதை குறித்து இமாம்கள் விவரிக்கும் பொழுது எப்படி விவரிக்கின்றார்கள்? முடிகளை விட லேசாகவும் கத்தியை விட கூர்மையாகவும் இருக்கக்கூடியதுதான் சிராத்துல் முஸ்தகீம் பாலம். இந்த பாலத்தை கடந்தால்தான் ஒரு மனிதன் சொர்க்கத்திற்கு செல்ல முடியும். இந்த பாலத்திற்கு கீழே நரகம் இருக்கிறது. இந்த பாலத்திற்கு கீழிருந்து வரக்கூடிய வெப்பம் யாராலும் தாங்கிக் கொள்ள முடியாது, அந்த அளவிற்கு வெப்பமாக இருக்கும் என்றெல்லாம் சிராத்தை குறித்து நிறைய விரிவுரைகள் எழுதப்படுகிறது. அப்போ அந்த சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை தொழுகையை பேணி தொழுது கொள்பவர் மின்னல் வேகத்தை விட வேகமாக கடந்து செல்வார். அடுத்து சொல்லப்படுகிறது, வயதுகுலுல் ஜன்னத பிகைரி ஹிசாபின், அவருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொர்க்கத்தை கேள்வி கணக்கு இல்லாமல் சொர்க்கத்திற்கு அல்லாஹ் அவரை நுழையச் செய்கின்றான். சுபஹானல்லாஹ். எவ்வளோ பெரிய ஒரு அஞ்சு பாக்கியங்கள் தொழுகையை பேணி தொழுபவருக்கு கிடைக்கிறது. இந்த உலகத்திலும் கிடைத்து விடுகிறது, மறு உலகத்திலும் கிடைத்து விடுகிறது. ஆனால் அதே சூழ்நிலையில் ஒரு மனிதன் தொழுகையை பேணாமல் தொழுகையின் மீது கவனக்குறைவு செய்தால், தொழுகையில் அலட்சியம் செய்தால், பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று தொழுகையை ஒத்தி வைத்தால், தொழுகைதானே என்று தொழுகையின் மீது சிந்தனை இல்லாமல் இருந்தால், அல்லாஹ்வின் பயம் இல்லாமல் இருந்தால், அல்லாஹ்வின் எண்ணம் இல்லாமல் இருந்தால், சொர்க்கத்தினுடைய ஆசை இல்லாமல் இருந்தால், நரகத்தின் பயம் இல்லாமல் இருந்தால், அல்லாஹ் அவருக்கு கொடுக்கக்கூடிய தண்டனைகளை குறித்து இமாம்கள் பின்வரக்கூடிய வாசகங்கள் மூலம் தெளிவுபடுத்தி காமிக்கின்றார்கள். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். தொழுகையை விடக்கூடியவனுக்கு அல்லாஹ் பதினைந்து விதமான தண்டனைகளை வைத்திருக்கின்றான். சுபஹானல்லாஹ். தொழுகையை விடுபவர்களுக்கு அல்லாஹ் பதினைந்து விதமான தண்டனைகள். அந்த பதினைந்து விதமான தண்டனைகளை நம்மால் ஒருபோதும் தாங்கிக் கொள்ளவே முடியாது.
அதில் ஐந்து தண்டனைகள் உலகத்திலே கிடைத்துவிடும். وَمَنْ تَهَا عَنِ الصَّلَاةِ عِقَابَةُ اللَّهِ بِخَمْسِ عَشَرَةَ عُقُوبَةً. தொழுகையின் மீது கவனக்குறைவு செலுத்துபவர்களுக்கு அல்லாஹ் பதினைந்து விதமான தண்டனைகளை வைத்திருக்கின்றான். ஹம்சத்துன் ஃபித் துன்யா, அந்த பதினைந்தில் ஐந்து தண்டனைகள் இந்த உலகத்தில் கொடுக்கப்படும். வசாலிசுன் இந்தல் மௌத், அவனுடைய மரண நேரத்தில் மூன்று தண்டனைகள் கொடுக்கப்படுகிறது. வசலாசுன் ஃபில் கப்ரிஹி, அவனுடைய கபரிலே மூன்று தண்டனைகள் வழங்கப்படுகிறது. வசலாசுன் இந்த ஹுரூஜிஹி மினல் கபர், அவன் கபரிலிருந்து வெளியாகும் பொழுது மூன்று தண்டனைகள் வழங்கப்படுகிறது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த தண்டனைகளை எல்லாம் எந்த அளவிற்கு கொடூரமானது, கொடுமையானது என்பதை பின்வரக்கூடிய வார்த்தைகள் மூலமாக வர்ணிக்கும் பொழுது மிகுந்த அச்சம் ஏற்படுகிறது, அதன் மீது அதிகமான கவலைகள் ஏற்படுகிறது. அருமை சமூக மக்களே, தொழுகையின் மீது கவனம் செலுத்துங்கள். தொழுகையின் மீது நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள். தொழுகையினுடைய நேரங்களில் உலக காரியங்களை ஒத்தி வையுங்கள். உலக காரியங்களுக்காக தொழுகையை ஒருபோதும் நீங்கள் ஒத்தி வைக்காதீர்கள். அதில் உலகத்தில் கிடைக்கக்கூடிய முதல் தண்டனையை குறித்து சொல்வார்கள், ஃபித்துன்யா ஃபல் ஊலா, உலகத்தில் அவனுக்கு கிடைக்கக்கூடிய முதல் தண்டனை என்ன தெரியுமா? தன்ஸஉல் பரக்கத்து மின் உம்ரிஹி, அவனுடைய உணவில் அவனுடைய உணவில் அவனுக்கு பரக்கத்தை அல்லாஹ் அகற்றி விடுகின்றான். அவனுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் பரக்கத்தை அகற்றி விடுகின்றான். அவனுடைய அவனுடைய வயதில் அல்லாஹ் பரக்கத்தை அகற்றி விடுகின்றான். அவன் வாழ்க்கையில் எந்த விதமான வளங்களையும் அல்லாஹ் கொடுப்பதில்லை. எல்லா விதமான வளங்களையும் அல்லாஹ் அகற்றி விடுகின்றான். அல்லாஹ்வின் அருள் இல்லாமல், அல்லாஹ்வின் பரக்கத் இல்லாமல் இந்த உலகத்தில் ஒரு நொடி பொழுது கூட நம்மால் வாழவே முடியாது. கண்ணியத்திற்குரியவர்களே, தொழுகையின் மீது கவனம் செலுத்துபவர்களுக்கு அல்லாஹ் பரக்கத்தை அகற்றி விடுகின்றான். நிறைய நேரம் கடை திறந்து வச்சிருக்கிறேன், நல்ல சம்பாத்தியம் இருக்குது, மாசம் முழுக்க நல்ல சம்பளம் தான், மாசம் முழுக்க நல்ல கல்லா கட்டுது, எல்லாம் செய்யுது. ஆனால் மாதம் முடிகிறதுக்குள்ள மருத்துவ செலவுகள் ஆகிவிடுகிறது. மாதம் முடிகிறதுக்குள்ள நிறைய இஎம்ஐ இன்ட்ரெஸ்ட் வாங்கினதுனால எல்லாம் வட்டிக்காரனுக்கே போயிருது. கையில் எதுவுமே நிற்க மாட்டேக்கு. எப்படி நிற்கும்? தொழுகையின் மீது அலட்சியம் செய்து செய்த வியாபாரத்தினுடைய பணம் எப்படி நம் கையில் நிற்கும்? கொஞ்சம் நாம் யோசிக்க வேண்டாமா? முதலில் உங்களிடத்திலிருந்து பரக்கத்தை அல்லாஹ் முற்றிலுமாக அகற்றி விடுகின்றான். அடுத்து சொல்லப்படுகிறது, வசானியத்து துஹமா சிமா மின் வஜ்ஹிஹி. நல்லோர்களுக்குன்ட்டு முகத்தில் சில பிரகாசம் இருக்கும். அந்த முகங்களை பார்த்தால் இவர்களெல்லாம் நல்லோர்கள் என்று நம்மால் அடையாளம் கண்டு கொள்ள முடியும். அந்த நல்லோர்களின் பிரகாசத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனின் முகத்திலிருந்து அப்படியே அகற்றி விடுகின்றான். சுபஹானல்லாஹ். உணவில் பரக்கத்தை எடுத்து நம்ம முகத்தை சாலிஹன்களுடைய ஒளி இருக்கக்கூடிய முகமாக இல்லாமல் அந்த முகக்கலைகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மாற்றி விடுகின்றான். தமிழில் கூட சொல்வார்கள் இல்லையா, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்று. நம் முகத்தையும் அல்லாஹ் அழகாக வைத்திருக்க மாட்டான், நம் அகத்தையும் அல்லாஹ் அழகாக வைத்திருக்க மாட்டான். தொழுகையின் மீது கவனம் குறைவு செய்பவருக்கு. அடுத்து மூன்றாவதாக சொல்லப்படுகிறது, குல்லு அமலின் யஅமலுஹு லா யஅஜுருஹு அல்லாஹு அலைஹி. அவர் தொழுகை இல்லாம தொழுகையின் மீது கவனம் குறைவு செய்து கொண்டு வேற ஏதாவது நல்ல நல்ல அமல்கள் செய்தால் அந்த அமல்களுக்கு அல்லாஹ்விடத்தில் கூலி வழங்கப்படாது. அந்த அமல்களில் அல்லாஹ் அந்த மனிதனுக்கு எந்த விதமான நற்பாக்கியங்களையும் அல்லாஹ் வைக்க மாட்டான். இன்னைக்கு நிறைய பேர்கிட்ட இருக்கு, தொடவே மாட்டாங்க. ஆனால் ஏழை எளியவங்களை பார்த்தா வாரி வாரி கொடுப்போம், தொடவே மாட்டோம். பள்ளிவாசல் பேரில் அப்படி எழுதி கொடுக்கறது, தொடவே மாட்டோம். ஆனால் வேற வேற அமல்களில் நல்ல ஆர்வம் செலுத்துறது. அப்போ தொழுகையின்றி நாம் எந்த செயல்களை செய்தாலும் அந்த செயலுக்கு அல்லாஹ்விடத்தில் நற்கூலிகளை நம்மால் பெற்றுக்கொள்ளவே முடியாது என்பதாக இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லி காமிக்கின்றது. அடுத்து ஒரு ராபிஉ லா யர்ஃபஉ லஹு துஆஉன் இலா ஸமாஇ. அவர் கேட்கக்கூடிய துஆக்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். வானத்தில் கூட அந்த துஆக்கள் ஏறி செல்வது இல்லை என்பதாக சொல்லி காமிக்கப்படுகிறது. அடுத்து ஐந்தாவதாக சொல்லப்படுகிறது, லைஸ லஹு ஹக்குன் ஃபீ துஆஇ ஸாலிஹீன். நல்லோர்களுடைய துஆவில் அந்த மனிதனுக்கு எந்த விதமான பங்கும் இருக்காது. நம்ம கேட்கிற துவாவும் ஏற்றுக்கப்படாது. சரி, நம்ம துவா தான் ஏற்றுக்கப்படலைன்னு சொல்லி யாராவது ஒரு நல்லவங்களை பார்த்து எனக்காக துவா செய்யுங்கன்னு சொல்லி நம்ம அவங்கள்ட்ட சொன்னாலும் கூட அவர்கள் துவா உங்களுக்காக கேட்டாலும் உங்களுக்காக அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்போ அஞ்சு விஷயங்கள் உலகத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெரும் தண்டனையாகவே நமக்கு வைத்திருக்கின்றான். இப்போ நீங்கள் நமக்கு தொழுகையில் எந்த அளவுக்கு கவனம் செலுத்துகிறோம், தொழுகையின் மீது எந்த அளவுக்கு அக்கறை எடுக்கிறோம், தொழுகையின் மீது எந்த அளவிற்கு நம்ம ஆர்வம் செலுத்துகின்றோம் என்பதை நாம் யோசிக்க வேண்டாமா? அப்போ இப்படியெல்லாம் தொழுகையில் கவனக்குறைவாக இருந்து கொண்டு வாழ்க்கையில பரக்கத்தில்லை, மனசுல நிம்மதி இல்லை, வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் இல்லைன்னு சொன்னா சந்தோஷம் ஒரு நாளும் நம் வாழ்க்கையில் வரவே செய்யாது. அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். அடுத்து மூன்று விஷயங்கள் அவருடைய மௌத்து நேரங்களில் அல்லாஹ் கொடுப்பான். மூன்று தண்டனைகளை தொழுகையை கவனக்குறைவாக விட்டவர்கள், தொழுகையின் மீது அலட்சியம் செய்தவர்களுக்கு அவருடைய மரண தருவாயில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுக்கக்கூடிய மூன்று தண்டனைகள். இதில் முதல் தண்டனை என்ன தெரியுமா? அல்லாஹ் இந்த நிலைமைகளை விட்டு நம்மை பாதுகாக்க வேண்டும்.
துஸ்பிஹு இந்தல் மௌத்தி ஃபஇன்னஹு யமூத்து ஸலீலன். அவர் இந்த உலகத்தில் கேவலமானவர்களாக மரணிப்பார். அவருடைய மரணம் பிறரால் இழிவுபடுத்தக்கூடிய மரணமாக இருக்கும். நிறைய பேர் இன்னைக்கு பார்க்குறோம், ஆக்சிடென்டில் மௌத்து, திடீர் மரணம், படுத்த படுக்கையில் கிடந்த மரணம், எதிர்பாராத இடங்களில் வைத்து மரணம், ஹராமான செயல்களை செய்து கொண்டிருக்கும் பொழுது மரணம் என்று இழிவு மரணங்கள் இன்றைக்கு நம் சமூகத்தில் பெருகி வந்து கொண்டிருக்கிறது. தொழுகையின் மீது அலட்சியம் செய்பவர்களுக்கு மரணம் என்பது மிக இழிவான மரணமாக இருக்கும் என்று நமக்கு இமாம்கள் சொல்லி காமிக்கின்றார்கள். அப்போ அந்த தொழுகையை நம்ம எந்த அளவுக்கு கடைபிடிக்கணும், எந்த அளவிற்கு அதற்காக முயற்சி செய்யணும், என்னைக்காவது அதனுடைய முயற்சிகளை நம்ம கையாளுறோமா, என்னைக்காவது அந்த தொழுகையின் மீது ஆர்வம் செலுத்துகின்றோமா என்றால் நிச்சயமாக அது இல்லாமலே போய் கொண்டிருக்கிறது. அடுத்தடுத்து பின்வரக்கூடிய விஷயங்களை நமக்கு இமாம்கள் சொல்லித் தருகின்றார்கள். தொழுகையின் மீது கவனக்குறைவாக இருப்பவர்களுக்கு அல்லாஹ் இன்னும் ஏராளமான தண்டனைகளை கொடுக்கின்றான். அதிலும் குறிப்பாக அவருடைய மரண நேரத்தில் அவர் எப்படி மரணிப்பார் தெரியுமா? யமூத்து ஜூஅன், பசியோடு மரணிப்பார். பயங்கர பசியிலையும் பட்டினிலையும் வாடி அவர் மரணிப்பார் என்பதாக இமாம்கள் சொல்லி காமிக்கின்றார்கள். அடுத்து மூன்றாவதாக யமூத்து அத்ஷன் வலவு சுக்கிய பிஹா பிஹாரத் துன்யா, அவர் கடுமையான தாகத்தில் இருந்தவராக மரணிப்பார். எந்த அளவுக்கு அவருடைய தாகம் இருக்கும் என்று சொன்னால், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய கடல் நீர் முழுவதையும் குடித்தாலும் கூட அவரின் தாகம் அடங்காது. அந்த அளவிற்கு கடுமையான தாகத்தில் அவர் மரணிப்பார். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். இப்படிப்பட்ட மரணங்கள் நமக்கு தேவையா? இப்படியெல்லாம் மரண நேரத்தில் நாம் வேதனை அனுபவித்தால் நம் நிலைமை என்னவாக இருக்கும்? யோசிக்க வேண்டாமா? தொழுகையின் மீது நாம் கவனம் செலுத்த வேண்டாமா? ஹையால சொலா வாருங்கள் என்று சொன்னால் வார வர வேண்டாமா? எவ்வளோ சொல்கின்றோம். தொழுகை நேரத்தில் வீதிகளில், தெருக்களில், வீண் விளையாட்டுகளில், வீண் பேச்சுக்களில், ஹராமான செயல்களில் ஈடுபடாதீர்கள், தொழுகையின் பக்கம் விரைந்து வாருங்கள், எவ்வளோ சொல்கிறோம். ஏன் நமக்கு அது சிந்தனை வரமாட்டுக்கு? ஏன் தொழுகையின் மீது நமக்கு அக்கறை வரமாட்டுக்கு? அது மட்டுமல்ல, அவருக்கு கபரிலே சொல்லக்கூடிய வேதனைகளை எல்லாம் பார்த்தோம் என்றால் அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். ரொம்ப கொடூரமான வேதனைகள் அல்லாஹ் வச்சிருக்கிறான். கபரில் அவருக்கு கொடுக்கப்படக்கூடிய மூன்று வேதனைகள். அவரை கபருக்குள் வைத்தவுடன் கபர் அவரை நெருக்கும். எல்லாரையுமே கபர் நெருக்கும். அன்பா உள்ளவங்களையும் கபர் நெருக்கும், கோபத்தில் உள்ளவர்களையும் கபர் நெருக்கும். தொழுகையை விட்டவரை கபர் அப்படியே நெருக்கி கொண்டே இருக்கும். எதுவரை நெருக்கும் என்றால் அவருடைய ஒரு விலா எலும்பு மறு விலா எலும்பின் பக்கம் வரும் வரை நிகழ்த்தும். அப்படியே அழுத்திக்கிட்டே இருக்கும்.
நினச்சி பார்க்க முடியுதா? லேசாக ஒரு இடத்துல இடிச்சிட்டா, லேசாக ஒரு கத்தியில் அறுத்துட்டா, லேசாக ஒரு சுளுக்கு பிடிச்சிட்டா இன்றைக்கி நம்மளால் உட்கார முடியுதா, நிற்க முடியுதா, ஒரு வேலையை பார்க்க முடியுதா? முடியல. ஆனால் தொழுகையை விட்டவர்களுக்கு ஒரு விழா எலும்பு மறு விழா எலும்பின் பக்கம் வரும் வரை கபர் அவனை அப்படி நெருக்கி கொண்டே இருக்கும். அடுத்து இரண்டாவதாக சொல்லப்படுகிறது, அவனுக்கு கபரிலே நெருப்பு மூட்டப்படும். அந்த நெருப்பிலே இரவும் பகலுமாக அவன் இருக்க முடியாமல் அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டு புரண்டு கொண்டு இருப்பான். இருக்கிறதே ஆறு அடி தான். ஒரு பத்துக்கு பத்து ரூமில் ஒரு ஃபேன் இல்லாமல் ஒரு மணி நேரம் நம்மளால் இருக்க முடியுமா? முடியுமா? வெயில் நேரங்களில் அரை மணி நேரம் கரண்ட் போயிடுச்சுன்னா என்ன வரத்துக்கு வாரோம் இல்லையா? அப்போது அந்த ஆறடி கபரில் நெருப்பு கங்குகள் ஜுவாலைகளை அவனுக்காக மூட்டப்படும். அதில் அவன் படுக்க முடியாமல் அங்கும் இங்கும் பிறண்டு கொண்டே இருப்பான். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும், அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். தொழுகையின் மீது கவனம் செலுத்த வேண்டும், தொழுகையை பேணிக்கொள்ள வேண்டும். மூன்றாவது தண்டனையை சொல்வார்கள், நரகத்தில் அவனுக்காக ஒரு பாம்பை சாட்டுவான் அல்லாஹ். கபரிலே அவனுக்காக ஒரு பாம்பை சாட்டப்படும். அந்த பாம்பை குறித்து வர்ணித்து காமிப்பார்கள். அந்த பாம்பினுடைய கண்கள் நெருப்பாலானது. கண் பாம்புடைய கண் எதால் இருக்குமா? நெருப்பாலான கண்கள் கொண்ட பாம்பு. அந்த பாம்பினுடைய நகங்களோ கம்பியால் இரும்பாலானது. அந்த ஒரு பாம்பினுடைய நகம் எந்த அளவிற்கு நீளமாக இருக்கும் என்று சொன்னால், ஒரு நாள் முழுக்க நடைபயணத்தை மேற்கொண்டால் எந்த அளவுக்கு தூரங்களை நாம் கடந்து செல்வோமோ அந்த அளவிற்கு பெரிய நகங்கள் கொண்டதாக இருக்கும் அந்த பாம்பு. அந்த பாம்பினுடைய சப்தம் இடி முழக்கங்களை விட அதிகமாக இருக்கும். அந்த பாம்பு அந்த மையத்தினிடத்தில் பேசும், அல்லாஹு என்னை உன் மீது சாட்டியிருக்கின்றான், நீ சுபுகு தொழுகையை விட்டதற்காக லுகர் வரையிலும் நான் உன்னை தீண்டிக் கொண்டே இருப்பேன், லுகரை விட்டதற்காக அசர் வரையிலும் தீண்டுவேன், அசரை விட்டதற்காக மகரீப் வரையிலும் தீண்டுவேன், மகரீபை விட்டதற்காக இஷா வரையிலும் தீண்டுவேன், இஷாவை விட்டதற்காக சுபுகு வரையிலும் தீண்டுவேன், தீண்டிக் கொண்டே இருப்பேன். ஹத்தா யோமல் கியாமா, கியாமத்து நாள் வரையிலும் நான் உன்னை தீண்டிக் கொண்டே இருப்பேன். அந்த பாம்பு ஒரு தடவை அவனை தீண்டுச்சுன்னு சொன்னால் எழுபது முழங்கள் அவன் பூமிக்குள் போய்விட்டு மீண்டும் இந்த அந்த கபருக்கு மேலே வருவான் என்பதாக இமாம்கள் சொல்கின்றார்கள். எந்த அளவிற்கு கொடுமையான விஷயங்கள் அல்லாஹ் தஆலா வைத்திருக்கின்றான். அது மாத்திரமல்லாமல் அவன் கபரிலிருந்து எழுந்திருக்கும் பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனைகள். அவன் எழுந்தவுடன் அவனுக்கு மட்டும் விசாரணை ரொம்ப கடுமையாக இருக்கும். அவன் எழுந்திருக்கும் பொழுதே அல்லாஹ்வின் கோப பார்வையோடு எழுந்திருப்பான். அவனுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நரகத்தை தீர்வு செய்து நரகத்தை முடிவு செய்து வைத்திருப்பான். இறுதியாக பதினைந்தாவதாக சொல்வார்கள், அவனுடைய நெற்றியில் மூன்று எழுத்துக்கள் எழுதப்படும்.
அல்லாஹ்வின் கட்டளை பாழாக்கியவனே, அல்லாஹ்வின் கோபத்தை பெற்றவனே, உலகில் அல்லாஹ்வின் கட்டளையை நீ புறக்கணித்தாய். எனவே இந்த கியாமத்து நாளில், இந்த மறுமை நாளில் அல்லாஹ்வின் ரஹமத் உன்னை புறக்கணித்து விட்டது என்று மூன்று வசனங்கள் அவனுக்கு எழுதப்படும். இந்த பதினைந்து தண்டனைகள் அவனுக்கு கொடுக்கப்படும் என்பதாக நமக்கு இமாம்கள் சொல்லி காமிக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, வாலிபர்களே, வயதானவர்களே, சிறார்களே, ஆண்களே, பெண்களே, தயவு செய்து தொழுகையின் மீது கவனம் செலுத்துங்கள். உங்கள் தொழுகையினுடைய நேரங்களில் உலக காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அதை தூக்கி அப்படியே ஓரமாக வைத்து விடுங்கள். உலக காரியங்களை ஒதுக்கி தொழுகைக்காக நீங்கள் கொடுக்கக்கூடிய நேரம்தான் நீங்கள் அல்லாவிற்காக செய்ய வேண்டிய தியாகம் என்பதை நீங்கள் வழங்கிக் கொள்ள வேண்டும். எனவே வாழக்கூடிய காலங்கள் முழுவதும் ஐநேர தொழுகையை பேணி தொழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக.